அன்பார்ந்த இறைமக்களே, christuvinmaruroobam ஜபக்குழுவின் வாயிலாக இன்று உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களை, சந்தோஷமா இருக்கீங்களா? நிறைவா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? மன அமைதியாக இருக்கீங்களா? ஆம் மக்களே, மகிழ்ச்சியும் மன அமைதியும் இறைவன் நமக்கு தந்த பெரிய வரப்பிரசாதம் இல்லையா? அதை தக்க வைத்து கொண்டு இந்த நாள், இந்த மாதத்தின் கடைசி நாள் நிற்கிறோம் இல்லையா? இந்த நாளில் அவரை நிறைவாக இந்த மாதம் முழுமைக்கு எங்களை நன்றி நல்ல முறையில் பாதுகாத்தீரே இறைவா, அதற்கு நன்றி என்று சொல்லி அந்த நாட்களை நாம் நிறைவாக ஆசீர்வாத நாளாக நாம் பெற வேண்டும் இல்லையா? அப்படி பெறுவதற்கு அவர் நம்மளை ஆயத்தப்படுத்தி இருக்கிறாரே, அதற்கு நன்றி கூறுவோம். இன்று அவர் என்ன இறைவார்த்தை தருகிறார் பார்ப்போமா? திருத்தூதர் பவுல் ரோமியருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் 4 இறை வார்த்தை 13 மற்றும் 16, 17. உலகமே அவருக்கு உரிமை சொத்தாகும் என்னும் வாக்குறுதி ஆபிரகாமுக்கோ அவருடைய வழி மரபினருக்கோ திருச்சட்டத்தை கடைபிடித்ததால் கிடைக்கவில்லை. நம்பிக்கை கொண்டு கடவுளுக்கு ஏற்புடையவர் ஆனதால் தான் அவ்வாக்குறுதி கிடைத்தது. ஆகவே கடவுளின் அருட்செயலால் நம்பிக்கை வாக்குறுதியின் அடிப்படையாயிற்று. இவ்வாறு வாக்குறுதி ஆபிரகாமின் வழிவந்தவர்கள் எல்லாருக்கும், திருச்சட்டத்திற்கு உட்பட்டோருக்கு மட்டுமல்ல, அவரை போல கடவுள் மீது நம்பிக்கை கொண்டோருக்கும் உரியது என்பது உறுதியாயிற்று. ஆபிரகாம் தாம் அனைவருக்கும் தந்தை. ஏனெனில் எண்ணற்ற மக்களினங்களுக்கு உம்மை நான் தந்தையாக்குவேன் என்று மறைநூலில் எழுதியுள்ளது. ஆம், இறந்தவர்களை வாழ்விப்போரும் இல்லாததை தம் வார்த்தையால் இருக்கச் செய்வோருமாகிய கடவுள் மீது நம்பிக்கை கொண்டு அவர் முன்னிலையில் ஆபிரகாம் நம் தந்தையானார். Praise the Lord. ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குறுதியை இன்று அவர் நமக்கு கொடுக்கிறார். ஆபிரகாம் எப்படி நம்பிக்கையின் தந்தை, விசுவாசத்தின் தந்தை இல்லையா? அந்த ஆபிரகாமின் வடிவேடுதான் நம்மளை நிறைவாக ஆசீர்வதிக்கிறார். எண்ணிலடங்கா மக்களுக்கு நான் உன்னை தந்தையாக்குவேன் என்று சொன்னது போல் சொன்னாரா சொல்லலையா? உனக்கு ஒரு மகன் பிறப்பான் என்று சொன்னாரா சொல்லலையா? அதை தான் உரிமை பெறு வாக்குறுதியின் மகன், வாக்குறுதி கொடுத்து ஈசாக்கை கொடுக்கிறார் இல்லையா? அதுபோல்தான் நமக்கும் வாக்குறுதி தருகிறார். நம்பினோருக்கு வாக்குறுதி தருகிறார் அவர். நாம் இறைவனை நம்புகிறோமா? நமக்கு என்ன வாக்குறுதி தருகிறார்? இவ்வுலக செல்வங்களை கேட்கிறோமா? விண்ணுலகத்தை கேட்கிறோமா? விண்ணுலகத்துக்குள்ள செல்வங்களை கேட்கிறோமா? அது நம் பொருட்டு தான் இருக்கிறது. விண்ணுலக செல்வங்களை கேட்கும் போது இவ்வுலக செல்வங்களும் அளிக்கப்படும். Praise the Lord. ஏனென்றால் நாம் விண்ணுலகை சார்ந்தவர்கள். அப்படி இருக்கும்போது ஆண்டவரே நீர் எது செய்தாலும் நன்மையே செய்வீர் எனக்கு என்று நாம் சொல்லும்போது கண்டிப்பாக அது ஒரு நிறைவாக இருக்கும். ஏனென்றால் நாம் நம்பிக்கைக்குரியவர்களாக இருக்கிறோம். இறைவன் மீது அதிக நம்பிக்கை வைக்கிறோம். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் நாம் வாழ்கிறோம். இறைவன் நமக்கு எல்லாமே செய்வார் என்று நாம் நினைக்கிறோம். அந்த நினைப்பு தான் நம்மளை நிறைவாக வாழ வைக்கிறது, வழி நடத்துகிறது, ஒவ்வொரு நாளும் பாதுகாக்கிறது. அந்த பாதுகாப்பு தான் நமக்கு இப்பொழுது நிறைவாக இருக்கிறது. அப்போ அந்த நிறைவு எங்கிருந்து வருகிறது? இறைவனிடமிருந்து வருகிறது. இறைவனிடமிருந்து வருவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்பிக்கை கொள்ள வேண்டும். அந்த நம்பிக்கையால் நாம் நிறைவாக வாழ்வோம். இந்த இறை சிந்தனையோடு நாம் ஒரு விசை ஜெபிப்போமா?
எல்லாம் வல்ல இறைவா, ஆம் ஆண்டவரே, உம்மீது நம்பிக்கை கொண்டவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போனதில்லை, அவமானத்திற்கு உள்ளானதில்லை. ஆம் ஆண்டவரே, ஏனென்றால் நீர் வாக்கு கொடுத்தது அனைத்தையுமே செய்பவர் ஆண்டவரே. காலம் தாழ்த்தினாலும் அதை நிறைவாக செய்வீர் என்று நாங்கள் விசுவசிக்கிறோம், நம்புகிறோம். அந்த நம்பிக்கையின் பேரில் நாங்கள் வாழ்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் யாரிடம் செல்வோம் இறைவா? வாழ்வுதரும் வார்த்தை உம்மிடம் மட்டும்தானே உள்ளது. அதனால்தான் நாங்கள் உம்மீது நம்பிக்கை வைத்து உம்மை மட்டுமே நம்புகிறோம் ஆண்டவரே. அந்த நம்பிக்கையை இன்னும் எங்களுக்கு பெரிதாக்கி உம்முடையில் இன்னும் அதிகம் விசுவாசம் கொண்டு பிற ஆன்மாக்களை உம்மிடம் கொண்டு வரும்படி எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று உம்மை இறைஞ்சி மன்றாடுகிறோம். எங்கள் ஜெபங்கேற்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.